அனைவருக்கும் வணக்கம். சூரியன் புதன் சேர்க்கை ராஜயோகத்தில் திளைக்கப் போகும் ராசிகள் இதுதான். வேத சாஸ்திரங்களின்படி ஒவ்வொரு கிரகமும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை தவிர ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் அதன் தாக்கத்தை மாற்றுகிறது. ஆனால் சில ராசிகள் அதிக தாக்கத்தை எதிர்கொள்கின்றன. ஜோதிட சாஸ்திரத்தின்படி சூரியன் மற்றும் புதனின் ராஜயோகம் மிகவும் மங்களகரமானது மற்றும் சக்தி வாய்ந்தது. சூரியன் தந்தை, மகிழ்ச்சி, செழிப்பு, கண்ணியம். புதன் ஞானத்தை தருபவர். பேச்சு, வாதம் மற்றும் வணிகம் ஆகியவை வணிகத்தின் காரணிகளாக கருதப்படுகின்றன. ஜோதிடத்தின்படி ஆகஸ்ட் 16ஆம் தேதி மாலை 7:53 மணிக்கு சூரியன் தனது முக்கிய திரிகோண ராசியான சிம்ம ராசியில் நுழையும் மற்றும் செப்டம்பர் 16ஆம் தேதி வரை இந்த ராசியில் இருக்கும். மறுபுறம் புதன் ஜூலை 19, 2024 அன்று ஆகஸ்ட் 22 வரை சிம்ம ராசியில் நுழைந்திருக்கும். அதன் விளைவாக புதித்திய ராஜயோகம் உருவாகும். இனி எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்கள் ஏற்பட போகிறது என்று பார்க்கலாம். மேஷ ராசிக்காரர்களுக்கு சூரியன் புதன் புத்தாத்திய ராஜயோகம் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தப் போகிறது. ஏனெனில் ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் புத்தாத்திய ராஜயோகம் அமைகிறது. தொழில், அதாவது வியாபாரத்திற்கு இது நல்ல நேரம். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். நீண்ட காலமாக தந்தையுடனான தவறான மோதல் முடிவுக்கு வரும். குடும்ப உறுப்பினர்களுடன் நல்ல எண்ண பரிமாற்றம் இருக்கும். நிதி நிலைமை முன்பை விட சிறப்பாக இருக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு புத்தாத்திய ராஜயோகம் நல்ல பலன்களை தரும். நீங்கள் விரும்பியபடி சொத்து வாங்க வாய்ப்புள்ளது. வேலைத்துறையில் நல்ல செய்திகள் வந்து சேரும். முதலீட்டிற்கு ஏற்ற காலம் இது. சொந்தக்காரர்கள் பழைய முதலீடுகள் மூலம் நேரடி லாபம் பெறுவார்கள். thulam ராசியினருக்கு சூரியன் புதன் புத்தாத்திய ராஜயோகம் நல்ல பலனை தரப்போகிறது. தொழிலுக்கு நல்ல நேரம். பண நிலையும் சாதகமாக இருக்கும். உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும். மொத்தத்தில் உங்களுக்கு பெரிய காலம் வரப்போகிறது. நிதி நிலைமை முன்பை விட சிறப்பாக இருக்கும். சூழ்நிலைகள் உங்களுக்கு முன்பை விட மிகவும் சாதகமாக இருக்கும். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள விருப்பம் இருந்தால் please support and subscribe my YouTube channel. Thank you.